வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை தொடர்ந்து முதன்முறையாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் narendramodi நேற்றிரவு எட்டு மணிக்கு உரையாற்றியிருக்கிறார். தன்னுடைய உரையில பிரதமர் மோடி அவர்கள் பல விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ராணுவ வீரர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். நாட்டு மக்களின் ஒற்றுமையை பாராட்டியிருக்கிறார். அதே நேரத்துல நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நேரடி எதிரிகளுக்கும் மறைமுக எதிரிகளுக்கும் உலக நாடுகளுக்கும் பல செய்திகளை பிரதமர் சொல்லியிருக்கிறார். பிரதமரின் உரை உணர்த்தும் உண்மை என்ன என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பேசவிருக்கிறோம். நிகழ்ச்சியில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைகின்றனர் தில்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபால் அவர்கள் இணையத்தின் வாயிலாக நம்மோடு இருக்கிறார். வணக்கம். நிலையத்தில் நம்மோடு இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்கள். வணக்கம் ஸ்ரீனிவாசர், உங்ககிட்ட இருந்து தான் நம்ம இன்னைக்கு தொடங்க போறோம். பிரதமருடைய உரை அப்படின்னு பார்த்தபோது இந்த ஒரு வெற்றி ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம ராணுவம் ஈட்டி தந்த ஒரு பிரம்மாண்ட துல்லிய வெற்றிக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு உரையாற்றிருக்கிறார். அதை நம்ம பகுப்பாய்வு செய்து பார்க்கும்போது மக்களுக்கான பேச்சு இருக்கிறது, மக்களுக்கு செய்தி சொல்லியிருக்கிறார். அதே நேரத்துல அண்டை நாடுகளுக்கும் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார், உலக நாடுகளுக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க இந்த பேச்சை? உங்களுடைய அறிமுக கருத்தை பதிவு.
மோடியினுடைய உரையில சில முக்கியமான விஷயங்கள் வெளிப்பட்டிருக்கு. பிரதமருடைய உரையில இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்திய வெளியுறவு கொள்கையில ஒரு மேஜர் ஷிஃப்ட் ஒன்று நடக்க போகிறது. அவர் வந்து தன்னுடைய உரையில ஒரு இடத்துல சொல்லுகிறார், ஆபரேஷன் சிந்தூர் என்பது பயங்கரவாதத்துக்கு எதிரான கொள்கையாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது டெரரிசத்துக்கு எதிரான ஒரு டாக்டரைன் மாதிரி ஆபரேஷன் சிந்தூர். அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? இதுக்கு முன்னால வரைக்கும் ஒரு பயங்கரவாதிகள் தாக்கினால் அந்த பயங்கரவாதிகளை நீதியின் முன்னால் நிறுத்துவோம், அந்த பயங்கரவாதிகளை தண்டிப்போம், இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. இனிமேல் இந்தியாவில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடந்தால் பாகிஸ்தான் தண்டிக்கப்படும். ஏன்னா பாகிஸ்தான் வந்து வில்லு, அம்புதான் பயங்கரவாதிகள். ஒவ்வொரு தடவையும் நம்ம அம்புகளை தேடிக்கொண்டே இருந்தோம். இந்த அம்புகளை தண்டிக்கிறத பத்தியே பேசிக்கிட்டு இருந்தோம். வில்லே இல்லைன்னா அம்பு வராது. சோ தண்டிக்கப்பட வேண்டியது பாகிஸ்தான். அப்படிங்கிறப்ப பயங்கரவாதிகளுக்கு தண்டனை தண்டனைன்னு சொல்லிட்டு இருந்தா பாகிஸ்தானை தண்டிக்கணும். ஏன்னா மூல காரணம் அதுதான். இன்னொன்னு, பாகிஸ்தானுடைய ஒரு அபிஷியலா அவங்களுடைய பாலிசி டெசிஷன்லயே ஒன்னா பயங்கரவாதம் என்று இருக்கிறது. இப்ப கூட ரீசெண்டா இந்த ஆபரேஷன் சிந்தூர் போய் கொண்டு இருக்கிற போதே அவங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் தொலைக்காட்சிகள்ல பேசுறப்போ, நாங்க முப்பது வருஷமா அந்த பயங்கரவாதத்தை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை மேலை நாடுகளுக்காக நாங்கள் செய்திருக்கிறோம், அந்த நாட்டுடனான ஒப்பந்தங்களின் ஒரு பகுதியாகவே அது இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு நல்லா நினைவுல இருக்கு, இதுக்கு முன்னால பிரைம் மினிஸ்டரா இம்ரான்கான் இருந்தபோ அவர் கைபர் பக்துன்வா மாகாணத்துல ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறார். அப்ப சொல்றாரு, எங்களுடைய நாட்டுல நாற்பதாயிரம் பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள், அவர் ஒப்புதல் தந்திருக்கிறார். சோ வெளிப்படையாகவே அவர்கள் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள்.
நிச்சயம்
அதனால இனிமேல் என்னன்னா, பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவில் நடந்தால் பாகிஸ்தான் தண்டிக்கப்படும், அடி பாகிஸ்தானுக்கு விழும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஷிப்டுங்க. இது ஒரு கொள்கையாகவே இனி வெளியுறவு இதுல வரப்போகுது. இதத்தான் அதை அதை இன்னொரு இடத்துலயும் சொல்லுகிறார் தன்னுடைய உரையில என்னன்னா, இனி பயங்கரவாத தாக்குதல் நடந்தால் அதற்கு மிக தெளிவான பதிலடி கொடுக்கப்படும்.
நிச்சயமா அது போராக கருதப்படும்.
யாருக்கு அது யாருக்கு அப்படிங்கறத ஆபரேஷன் சிந்தூர் வந்து இனி ஒரு கொள்கைன்னு சொல்றாருல, அந்த இடத்துல அதுக்கான பதிலை சொல்லி முடிச்சிடறாரு.
நிச்சயமா நிச்சயம். ராஜகோபாலன் சார், ஒரு கன்வென்ஷனல் வார்ஃபேர்ல இருந்து ஒரு பேரடைம் ஷிஃப்ட், இந்தியாவை தாக்கினால் அவர் சார் சொன்னதை போல ஒரு விசாரணை வரும், ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படும், அதன் பிறகு நீதிமன்றங்களுக்கு போய் தண்டனை வாங்கி கொடுப்பது என்பது அந்த நிலை மாறி இன்னைக்கு தீவிரவாத தாக்குதல் ஏற்பட்டால் உடனடியாக பதில் தாக்குதல், ஒரு மிரர் ரிஃப்ளெக்ஷன் என்று சொல்வார்கள் மிலிட்டரி வார்ஃபேர்ல இருக்கிறவங்க, அதை போன்ற ஒரு டாக்டரினை இன்னைக்கு பிரதமருடைய பேச்சுல நம்ம பார்க்க முடிந்தது. உங்களுடைய முதற்கட்ட கருத்தை பதிவு செய்யுங்க.
அதுதான் narendramodi. பிரதமர் நரேந்திர மோடியினை உணர்த்தும் உண்மைகள் பல. என்னை பொறுத்த மட்டில் எதிர்கால அரசியலுக்கும் எதிர்கால அரசாங்கங்களுக்கும் ஒரு டாக்டரின், ஒரு கோட்பாடுகளை அவர் வரையறுத்து விட்டார். உலக இராணுவங்களுக்கு இருபது நிமிடத்தில் ஒன்பது தீவிரவாதி பயிற்சி இடங்களை தகர்த்து எறிந்தது இந்திய விமானப்படையின் சாதனை என்பதை அவர் நேற்று புலாங்கிதம் அடைந்தார். அதையும் தவிர உலக அரங்கில் ஜெகநாதன் பிஓகே என்ற பேச்சுவார்த்தையை கொண்டு நிறுத்திவிட்டார். இனி பிஓகே என்றால் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா. அதுதான் பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆரம்பித்ததே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய தேர்தல் அறிக்கை, வாஜ்பாய் இது நரேந்திர மோடியினுடைய தேர்தல் அறிக்கை அனைத்திலும் இருந்தது. அதை ஒரு முக்கிய புள்ளியாக கொண்டு வந்து விட்டார். காரணம், பாஜக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு விட்டது பிஓவுக்கு தவிர. அது மற்ற மாநில கட்சி அரசுகள் மாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை பொய் வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சிக்கு வந்த அதல்ல narendramodi என்பதை உலகத்திற்கு காட்டினார். மேலும் ஒரு சாதனை, ஆத்ம நிர்பர் பாரதத்தை நான் நிலைநாட்டினோம். இந்த வார்ஃபேர்ல யூஸ் பண்ண எல்லா ஒரு சாதனங்கள், அதாவது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. ஆகாஷ், அதுவும் அப்துல் கலாம் போன்றவர்களுடைய முன்னிலையில் பிரகலாத ராவ் என்பவர் தான் பெங்களூரில் இதை ப்ராஜெக்ட் டைரக்டரா இருந்தார். அதையெல்லாம் சுட்டி காண்பித்தார். ஆனால் பிரதமர் பேச்சினுடைய உண்மை என்ன என்று கேட்டால், உண்மையாகவே மனம் உடைந்து ஒரு பெண்மணியினுடைய செந்தூரை எடுத்தே நீ உன்னுடைய செந்தூரை நான் எடுக்கிறேன் என்று ஒன்பது இடங்களில் தாக்கியதை தவிர பதினோரு ஏர்கிராப்ட் ஏர்போர்ட்டுடைய ஒரு ரன்வே எல்லாம் அடிச்சு காமிச்சார் பாருங்க, அதுதான் சாதனை. அது எதுக்கு எப்படி வந்ததுன்னா ஜெகநாதன், because of prime minister கொடுத்த ஒரு ஆணை, மூன்று தளபதிகளுக்கும் சுதந்திரத்தை கொடுத்தார்.
நிச்சயமா
இது எழுபது வருடங்களில் எந்த அரசாங்கமும் சரி, வாஜ்பாய் அரசாங்கத்தை தவிர மன் மன்மோகன் சிங்கோ இல்ல பி வி நரசிம்மராவ் அரசாங்கமோ அல்ல இந்தர் குமார் தேவகவுடாவோ இந்திரா காந்தி அரசு அது மாதிரியான சுதந்திரத்தை கொடுத்தது கிடையாது. அதுதான் ஒரு உண்மையை நிகழ்த்துவதாக காண்கிறேன். எதிர்கால அரசியலுக்கு இது ஒரு ஒரு டாக்டரினாக இருந்தது, கோட்பாடுகளாக அவரளித்து விட்டார். அதுதான் உண்மை.
நிச்சயமா பிரதமருடைய உரையில இந்த சிந்தூரை நீங்கள் அழித்தது தனிப்பட்ட முறையில் அவரை மிகவும் பாதித்ததாக அவருடைய உரையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதற்கான பதிலடியாக ஒன்பது தீவிரவாத முகாம்களை துல்லியமாக நமது ராணுவம் தாக்கியது. நீங்க சொன்னதை போல ராணுவம் ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கப்பட்டதன் காரணமாக இருக்கலாம். முப்படைகளும் ரொம்ப ஒரு பிரிசிஷன் எஃபெக்ட்ல ரொம்ப துல்லியமாக அந்த நிலைகளை தாக்கினார்கள். ராணுவத்தின் பங்கு வந்து இதுல ரொம்ப கமெண்டபிளாக இருந்திருக்கிறது. அவருடைய இன்டெலிஜென்ஸ் உட்பட எல்லாமே ராணுவத்தின் செயல்பாடுகள் இதுல நீங்க பிரதமரும் பாராட்டி இருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப பிரமாதமான ஒரு செயல்பாடு. என்னன்னா, முப்படைகளும் ஒருங்கிணைந்த முறையில கொஞ்சம் கூட பிசிறு இல்லாமல் தாக்கின. இன்னொன்னு, பாகிஸ்தான் சைட்ல இருந்தே இந்தியா தாக்கி சிவிலியன்கள் இறந்தார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு கிடையாது. பொதுமக்கள்ல ஒத்தர கூட தொடாமல் ரொம்ப ஒரு பிரிசிஷனோட பயங்கரவாதிகள் எங்க இருக்கிறார்களோ அவர்களுடைய ஹெட் குவார்டர்ஸ், அவர்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தரமட்டமாக்கிறோம். அதுலயும் குறிப்பா ஆமா, தீவிரவாதத்தின் குளோபல் யூனிவர்சிட்டிஸ், அது வந்து பயங்கரவாதத்துக்கான உலகளாவிய பல்கலைக்கழகங்கள்.
தீவிரவாதத்தின் பல்கலைக்கழகங்கள், பிரதமர் குறிப்பிட்டிருந்தார்.
அதுல வந்து லஷ்கர் இ தொய்பாவுடைய தலைமையகத்தையும் சரி, அதே போல பகவல்பூர்ல இருந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத மையத்தையும் சரி, அதெல்லாம் ரொம்ப பெரிய ஃபெசிலிட்டிஸோட கூட ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பு. அது எல்லாம் தரையோட தரமட்டமாக்கியிருக்கோம். அதுக்கு வந்து உண்மையிலேயே நம்முடைய விமானப்படை, ஆர்மி, அதே போல கடற்படை அத்தனையும் பாராட்டி ஒருங்கிணைந்த முறையில இவர்கள் வந்து அந்த தாக்குதலை நடத்தினார்கள். அதே போல இன்னொரு விஷயம், நம்மளுடைய டிஆர்டிஓல உருவாக்கப்பட்ட ஆகாஷ், இது வந்து ஒரு வான் பாதுகாப்பு கவசம் போல ஒரு பிரமாதமான ஒரு சிஸ்டம். அது அங்கிருந்து பாகிஸ்தான்ல இருந்து வந்த ட்ரோன்ஸ்ல இருந்து ஏவுகணையில இருந்து ஒவ்வொன்றையும் ஒன்றுமில்லாமல் நாசமாக்கியது. இதன் மூலம் இப்ப நாம உருவாக்கி இருக்கக்கூடிய ஆகாஷுக்கு ஒரு பெரிய மதிப்பு சர்வதேச சந்தையில் உருவாக்கி இருக்கிறது.
நிச்சயமா
ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் வாங்க விரும்புபவர்கள் இப்போ ஆகாஷை பற்றி விசாரிக்கிறாங்க. ஆல்ரெடி அஜர்பைஜான் நாட்டில இருந்து ஆகாஷை வாங்குவதற்கான ஆர்டர்ஸ் வந்திருக்கு.
சோ இந்த கான்ஃபிளிக்ட வந்து வர்த்தக ரீதியான லாபமாக பிரதமர் மாற்றி இருக்கிறார்.
நிச்சயமா நிச்சயமா இந்த ஒரு இந்த இந்த ஒரு சண்டை காரணமாக இந்திய ராணுவத்தின் செயலாற்றக்கூடிய திறமை என்பது உலக நாடுகளுக்கெல்லாம் வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது. பல நாடுகள் அவங்களுடைய போர்க்கருவிகள் எந்த அளவுக்கு செயல்படும் அப்படின்றத இது மூலமா தெரிந்திருப்பார்கள். இந்த ஒரு சீஸ்ஃபயர் அப்படிங்கிறத நம்ம நோக்கி போயிருக்கிறோம். ஆனால் பிரதமர் பேசும்போது இது சீஸ்ஃபயர் என்பதை விடவும் இது ஒரு பாஸ் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்கிறது, தீவிரவாதிகள் நடவடிக்கை தொடர்ந்தால் அதற்கு ரிஃப்ளெக்டிவாக ஆபரேஷன் சிந்தூர் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த சீஸ்ஃபயர் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததை பத்தி நம்ம கொஞ்சம் கூர்ந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தியாவோ அல்லது பாகிஸ்தானோ சொல்வதற்கு முன்னால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது குறித்த ஒரு ட்வீட்டை வெளியிடுகிறார். நேற்றிரவு பிரதமர் பேசுவார் அப்படின்னு பார்க்க முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அகைன் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளியிடுகிறார். இந்த செயல்பாடு எதை குறிக்கிறது, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ட்ரம்ப்புக்கு வந்து அவருடைய தனிப்பட்ட அரசியல் லாபங்கள் இருக்குல்ல, அதற்காக இந்த கான்ஃபிளிக்டை அவர் அதிகமாக ஒரு சிறுபிள்ளைத்தனமாக பயன்படுத்துகிறாரோ அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. இவங்க வந்து ஒரு அணு ஆயுத தாக்குதலை நடத்துற மாதிரி இருந்தாங்க, நான் வர்த்தகத்தை குறைப்பேன்னு சொன்னேன், சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சம்மதிச்சாங்க அப்படின்னு சொல்லி இன் கேமரா நடந்திருக்கக்கூடியதை ஃபுல்லா அவர் சொல்லுகிறார். அதை விட என்ன அப்படின்னா, மோடி எப்ப பேசுகிறாரோ பிரதமர் உரை நிகழ்த்துவதற்கு முன்னதாக அவரை வந்து தர்ம சங்கடத்துல ஆழ்த்துகிற மாதிரி இவர் அந்த மாதிரி சொல்லுகிறார். ஆனா இன்னொரு பக்கம் நீங்க இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சது இப்ப வரைக்குமே பிரதமர் அவர்கள் அமெரிக்கா குறித்தோ ட்ரம்ப் குறித்தோ எதுவுமே பேசல. இப்ப அதே நேரத்துல போர் நிறுத்தம் அப்படின்னு சொன்னதும் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷாஃபா ஷெரீப் அமெரிக்காவுக்கும் ட்ரம்புக்கும் நாலு தடவை விழுந்து விழுந்து நன்றி சொல்லுகிறார்.
சைனாவுக்கும் நன்றி சொல்லியிருக்கு.
ஆனால் நம்முடைய பிரதமர் ட்ரம்பையும் சரி அமெரிக்கா பொருட்டாக கூட நினைக்கல, அதை பத்தி அவர் கவலைப்படவே இல்லை. இன்னொன்று, அவங்களுடைய பார்வையில அது போர் நிறுத்தம், நாம வந்து ஜஸ்ட் பாஸ், இது வந்து தற்காலிக நிறுத்தம், போர் நிறுத்தம் அல்ல. இதை தன்னுடைய உரையிலேயே பிரதமர் பதிவு செய்திருக்கிறார்.
நிச்சயமா.
இது அமெரிக்காவுக்கான மெசேஜ்.
ம்
இப்ப வந்து ட்ரம்ப் நான் சொல்லி இன்னார் செஞ்சார்னு சொல்லி அவர் மாறுதட்டிக்கிறார் இல்லையா, அவருக்கான மெசேஜை தான் மோடி கொடுத்திருக்கிறார்.
நிச்சயமா நிச்சயமா நீங்க சொன்னதை போல
இது ஒண்ணும் போர் நிறுத்தம் இல்ல, ஜஸ்ட் பாஸ், நிறுத்தம் தான், தற்காலிக இடை நிறுத்தம் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லி இருக்கிறார்.
தற்காலிக நிறுத்தம் நிறுத்தம். பிரதமருடைய மெசேஜ்ல நீங்க சொன்னதை போல அமெரிக்கா இதுல தலையிட்டு நிறுத்தினார்கள் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு அட்டஸ்டேஷனும் பிரதமர் தன்னுடைய பேச்சுல குறிப்பிடல. இன்னொரு கருத்தை பிரதமர் ட்ரம்ப் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். நாங்க போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டால் இரு நாடுகளுடைய அதிக அளவுல வர்த்தகத்தை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த சண்டை வந்து ஏற்பட்டது வர்த்தகத்தின் அடிப்படையில் இல்லை, ஒரு அப்பாவி டூரிஸ்டுகளை இருபத்தி ஆறு பேரை கொன்னதன் அடிப்படையில் தான் இந்த தாக்குதலை இந்தியா நடத்தியது. அதுவும் தீவிரவாத முகாம்கள் மீது தான் இந்தியா தாக்குதல் நடத்தியது. ஆனால் ட்ரம்பினுடைய ட்வீட்ல பார்க்கும்போது இதை நிறுத்தினால் அதிக வர்த்தக லாபங்கள் இரு நாடுகளுக்கும் தருவோம் அப்படிங்கறத சொன்னது ஒரு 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 இந்த இந்த இன்டென்ஷனை ரொம்ப டிகிரேட் பண்ணுவதை போல இருந்திருக்கிறது. உங்களுடைய பார்வை என்ன ராஜகோபாலன் சார்?
பிரதமர் narendramodi அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா பிரயாஸ் என்றெல்லாம் அது ஒரு தாரக மந்திரமாக இருந்தது கடந்த பதினோரு பன்னிரண்டு வருடங்களாக. ஆனால் நேற்று நடந்த உரையின் பின்னணி, பிரதமர் ஏற்கனவே பாட்னாவில் மதுபனி என்ற இடத்தில் சொல்லிவிட்டார் ஜெகநாதன், மிட்டி மே மிலாதுங்கா. நான் ஒரு கௌரவத்துடன் சொல்லுகிறேன், ஆளுமையுடன் சொல்லுகிறேன். அவருடைய ஹிந்தி பேச்சை கேட்டதனுடைய உற்சாகம், அவர் பேச்சில் இருக்கக்கூடிய ஒரு வேகம், ஆத்திரம், ஒரு சூளுரை, இதையெல்லாம் வைத்து பார்த்தால் பாட்னாவில் மே மாதம் ஒன்னாம் தேதி சொன்னதைத்தான் திங்கட்கிழமை பன்னிரெண்டாம் தேதி மே மாதம் காணொலியில் பலருக்கு சொன்னார் இந்தியா. காரணம் அதே வார்த்தை தான் யூஸ் பண்ணார், மிட்டி மே மிலாதுங்கான்னு சொல்லிட்டு. தவிர நரேந்திர மோடியினுடைய ஒரு கோபம் என்ன என்று கேட்டால், எங்களை ஏமாற்றி வருகிறீர்கள், நியூக்ளியர் பாம் எங்கிட்ட இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அதை நாங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம், பிளாக்மெயில் பண்ணாதேன்னு ஒரு பெரிய வார்த்தையை சொல்லியிருக்காரு. அந்த பிளாக்மெயில் வார்த்தைன்னு சொன்னா அவர் மனசுல எவ்வளவு கோபம் இருந்திருக்கும் பாருங்க. அதையும் தவிர ஜெகநாதன், தாங்கள் கேட்ட மாதிரி ட்ரம்ப், இந்த ட்ரம்ப் விஷயத்தை நான் பேச வேண்டாம் என்று நினைக்கிறேன். காரணம், நேற்று பிரதமரே பதில் சொல்லிவிட்டார் அதற்கு. Trade and terrorism will not go together, தண்ணியும் ரத்தமும் ஒன்றாக போகாது என்று. ஆக மொத்தம் அவருக்கு பதில் சொல்லிவிட்டார். இருப்பினும் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல் தமிழ் வான் DDNewsTamil மூலமாக தமிழ் எட்டு கோடி தமிழ்நாடு மக்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன என்று கேட்டால், பிரதமருக்கு இருந்த ஒரு கோபம், ஆத்திரம், கடந்த பதினோரு வருடங்களாக பாகிஸ்தான் செய்த ஒரு ஆர்டிகல் த்ரீ செவன்டி பண்ணிட்டு அப்புறம் ஸ்ரீநகர்ல அடிச்சாங்க பாருங்க, கோவில்களையும் அது அந்த இருக்கக்கூடிய குருத்வாராக்களையும் வைஷ்ணவ தேவி போன்ற இடங்களில். அதற்குத்தான் அவர் சொன்னார். அதை சொன்னதற்கு பதிலாக அவருடைய தாகம் தீர்ந்தது, அவருடைய பசி தீர்ந்தது என்பதுதான் சில மூக்க மூத்த தலைவர்கள் என்னிடம் உணர்த்துகிறார்கள். அதுதான் narendramodi பேச்சினுடைய உண்மை. உண்மையாக பார்க்க போனால் அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய மன தாங்கல்களை வெளிப்படுத்தினார். அதற்கு ஏடாக இன்று கூட நேற்று பன்னிரெண்டாம் தேதி பேசினார். இன்று ஆதம்பூரில் கொண்டு பேசும் பொழுது கூட அவர் வெளிப்படையாக சொன்னார், இந்திய ஏர்போர்ஸுக்கு சல்யூட் அடிச்சார். அவர் நான் உங்களுக்கு தலை வணங்குகிறேன் என்று சொன்னார். உற்சாகப்படுத்துவதற்காகத்தான் சொன்னார். ஆக மொத்தம் நரேந்திர மோடியினுடைய ஆதங்கங்கள் மனதில் இருந்தவை வெளிப்படையாக பாட்னாவில் சொன்னதை தவிர நேற்று வானொலி மூலமாக காணொலி மூலமாக நேற்று சொன்னதும் ஒன்றாக இருந்தது. அதுதான் ஒரு முக்கியமான உண்மையாக நான் கருதுகிறேன் ஜெகநாதன்.
நிச்சயமாக
இல்ல, ஒரு முக்கியமான விஷயத்த சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். அதாவது அவர் ட்ரேடும் பயங்கரவாதம் ஒன்னா போக முடியாது. அதோட இன்னொன்றையும் சொல்லி இருக்கிறார். என்னன்னா, பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் நடைபெற முடியாது.
அப்படின்னு.
ட்ரேட் மூணுமே ஒன்னா போக முடியாது.
இது என்ன அப்படின்னா, அப்பதான் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார், நாங்கள் மத்தியஸ்தம் பண்ண தயார், அமெரிக்கா சொல்லி கொண்டு இருக்கிற நேரம் அதை நானே இருந்து நடத்துகிறேன். இன்னொன்னு, காஷ்மீர் பற்றி இந்த காஷ்மீர் சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனையை நெடுங்காலமாக இருந்து வருகிற பிரச்சனையை நான் தீர்க்கிறேன், இத்தனையும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி கொண்டிருக்கிறார். அத்தனைக்கு சேர்த்து பதில் அதுல என்னன்னா, பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் நடக்க முடியாது. இது ஆல்ரெடி சுஷ்மா ஸ்வராஜ் காலத்திலேயே எடுத்த முடிவு, இன்னமும் தொடர்கிறது. சுஷ்மா ஸ்வராஜ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, துப்பாக்கி சத்தங்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை சாத்தியமில்லை, பேசினாலும் காதில் விழாது. அதனால பயங்கரவாதத்தை கைவிட்டால் தான் பேச்சுவார்த்தை. அதை அப்படியே மோடி தொடர்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஜம்மு காஷ்மீர் பற்றி மத்தியஸ்தம் பண்ண நான் தயார்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்றப்போ இவர் என்ன சொல்லுகிறார் மோடி தன்னுடைய உரையில, இனி பாகிஸ்தானுடன் காஷ்மீர் பற்றி பேச்சுவார்த்தை என்று இருந்தால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றியதாக மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறார். அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் பற்றி பேசவே மாட்டோம். சரி, இதுல ஒரு முக்கியமான நேயர்களுடைய ஒரு இதுக்காக சொல்றேன், இந்த முக்கியமான நிலைப்பாட்டுக்கு எப்படி வந்து சேர்றோம்?
சொல்லுங்க.
ஒரு காலத்துல ஜம்மு காஷ்மீர் இஷ்யூங்கிறது பைலேட்ரல் இஷ்யூவா இருந்தது, இருதரப்பு. இன்னைக்கு அது பைலேட்ரல் இஷ்யூவே கிடையாது. நாங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தினா பிஓகே பற்றி மட்டும்தான் பேசுவோம் அப்படிங்கிற இடத்துக்கு எப்படி வந்து சேர்ந்தோம் அப்படின்னா, அது முன்னூத்தி எழுபது அப்ரிகேஷன்.
பிஓகே இந்தியாவோடு இணைப்பது குறித்ததா பேச்சுவார்த்தை.
முன்னூத்தி எழுபது அப்ரிகேஷனால பாக்கி இது காஷ்மீருக்கே உண்டான அரசியல் சாசனம் இல்லாமல் போயிற்று.
இந்தியாவோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி.
நேரடியா இந்திய அரசியல் சாசனத்துக்குள்ள வந்தாச்சு. அதனால ஜம்மு காஷ்மீர் என்பது மற்ற மாநிலங்களைப் போல ஒன்றாகி விட்டது. அதனால ஜம்மு காஷ்மீர் விவகாரம் என்பது உள்நாட்டு விவகாரமாகிவிட்டது.
நிச்சயமா நிச்சயம்
இது உள்நாட்டு விவகாரம்னு வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு நாட்டோட நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை. சோ இனிமேல் காஷ்மீர் பற்றி பேசினால் நாம வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி மட்டும்தான் பேசுவோம். இதை ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்கார். இதை நமக்கு மட்டும் தெளிவுபடுத்தல, அமெரிக்காவுக்கும் டொனால்டு ட்ரம்ப்புக்கும் அமெரிக்காவுடைய துணை அதிபருக்கும் எல்லாருக்கும் சேர்த்து அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
நிச்சயமா. இன்னைக்கு காலையில பிரதமர் பேசினப்போ கூட பாகிஸ்தான் கிளைம் பண்ண எஸ் போர் ஹண்ட்ரட் நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம்னு சொன்ன அந்த ராணுவ எக்யூப்மெண்ட்டுக்கு முன்னாடி நின்னுதான் பிரதமர் இந்த பேச்சை இன்னைக்கு ஐஏஎஃப்ல நடத்திருக்கிறார் ஏர்போர்ட்ல. அதை நம்ம நேரடியாக பார்த்தோம்.
எஸ்
இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் அது தொடர்ந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது, அந்த நிலையே தொடர்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பேச்சுவார்த்தைகள்ல இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறும், அல்லது பாகிஸ்தான் இதை சுற்றியே தொடர்ந்து நம்ம அந்த நாட்டு தலைவர்கள் பேசுவதை நாங்க பாக்குறோம், போர் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, தண்ணீரை நிறுத்தினாலே அது போர் தான் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு இந்த சீஸ்பயர் தொடரும் நினைக்கிறீங்க because of Indus water treaty?
S இப்படி அவங்க சொல்றதுனால தான் இப்ப திரும்ப அடி வாங்க போறாங்க. என்ன அப்படின்னா, இங்க தண்ணீரை நிறுத்தினாலே அது பாகிஸ்தான் மீது தொடுத்த வார் அப்படின்னு சொல்றதுனால தான் இங்க பயங்கரவாதிகள் ஏதாவது தாக்குதல் நடத்தினாலே அது பாகிஸ்தானுடைய போர் செயலாகவே கருதப்படும் நாம சொல்றோம்.
நிச்சயம்
இதுக்கு முன்னால பயங்கரவாதி தாக்குதல் நடத்தினால் பயங்கரவாதிகளுக்கு தண்டனை. இப்போ மேஜர் ஷிப்ட் என்ன, பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தானுக்கு தண்டனை. இப்ப அடுத்ததுக்கு போனதுக்கு காரணம் இதுதான். அதாவது இது என்னைக்கு இந்த அக்ரிமெண்ட் வந்ததோ சிக்ஸ்டீஸ்ல, அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியா இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் மூலம் ஏமாற்றப்பட்டு வந்திருக்கிறது. இதை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு கோரிக்கைகள் பல்வேறு காலகட்டத்துல வந்தது. இந்த மொத்த அதனுடைய அந்த அந்த சிந்து நதிநீர் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய மொத்த நீர்வளத்துல எண்பது சதவீத நீர்வளம் பாகிஸ்தானுக்கு போகிறது. இருபது சதவீதத்தை வச்சுதான் நாம இவ்வளவு சாதனையை செய்திருக்கிறோம். இனிமேலும் ஏமாறி கொண்டிருக்க முடியாது. இதுல இருந்து எப்படி வர்றதுன்னு பார்த்தோம். கரெக்டா ஒரு காரணத்தை அவர்களே கொடுத்தார்கள். இப்போது மோடி அதை பிடித்து கொண்டு விட்டார்.
நிச்சயமா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இப்ப தொடர்ந்து எதிர்கட்சிகள் இப்ப பிரதமருடைய பேச்சை குறித்து வைக்கக்கூடிய விமர்சனங்கள்ல பார்க்கும்போது பல கேள்விகளுக்கு பிரதமர் அதுல பதிலளிக்கவில்லை, தொடர்ந்து நாடாளுமன்றத்தை கூட்டி விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் முன்வைக்கிறார்கள். ராஜகோபாலன் சார், நீங்க டெல்லியில இருக்கிறீங்க, அங்க இருக்கக்கூடிய நிலவரம், அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களுடைய இந்த கோரிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த மட்டில் கண்டிப்பாக எதிர்கட்சிகளுக்கு என்று ஒரு ஒரு பொசிஷன் இருக்கிறது இந்திய அரசியலில், ஜனநாயகத்தில். ஆனால் அதை அவர்கள் சரியாக உபயோகப்படுத்துகிறார்களா? இன்னைக்கு கேட்கறாங்க special session special session. Special session ஆரம்பிச்ச அப்புறம் வாக் அவுட் இருக்கும், சத்துவாங்க, கத்துவாங்க, டிபேட் நடக்காது. எதிர்கட்சிகள் பலாகைகளை எடுத்துக்கொண்டு அமித்ஷா முன்னதாக, narendramodi முன்னதாக நிற்பார்கள். ஆக மொத்தம் எதிர்கட்சிகள் எப்படி மு க ஸ்டாலின் தமிழக முதலமைச்சர் தமிழக எதிர்கட்சிகளை எதிரி கட்சிகள் உதிரி கட்சிகள் என்று சொன்னாரோ அதே மாதிரிதான் நரேந்திர மோடியும் எதிர் இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எதிர்கட்சிகளை உதிரி கட்சிகள் என்று தான் சொல்லுகிறார்கள். மற்றும் தாங்கள் கூறினீர்கள், narendramodi பேச்சினுடைய உண்மை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி விட்டார். சில ரகசியங்களை எல்லாம் காங்கிரஸ் கமிட்டி ஒர்க்கிங் கமிட்டி ரெசல்யூஷன் போட்டிருக்கு, we are with government. அப்படி இருக்கும்போது இன்னும் அந்த ஆபரேஷன் அந்த சிந்தூர் முடியவில்லை. அதுக்கு அதுக்குள்ளேயே அவசரப்படுகிறார்கள். அதையும் தவிர ஜெகநாதன், காங்கிரஸ்குள்ள ரெண்டு குரூப் வந்துருச்சு, மூணு குரூப் வந்துருச்சு, நாலு குரூப் வந்துருச்சு. சசி தரூர் ஒண்ணு பேசுறாரு. மாண்புமிகு முன்னாள் உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு அரசாங்கத்திற்கு சாதகமாக. ஆக மொத்தம் இதையெல்லாம் வைத்து பார்த்தால் எதிர்கட்சிகளுடைய பிளவு. இன்று சரத்பவார் அவர்கள் எதிர்கட்சிகளுக்கு நாம் சில ரகசியங்களை எல்லாம் கேட்கக்கூடாது, பார்லிமெண்ட் செஷன் வேண்டாம் என்றெல்லாம் கருத்தை கூறுகிறார். இருப்பினும் மம்தா பானர்ஜியும் மு க ஸ்டாலினும் இதுவரைக்கும் கருத்து தெரிவிக்கவில்லை ஸ்பெஷல் செஷனை பற்றி. ஆக மொத்தம் அங்கே இரண்டு பிளவுகள் இருக்கின்றன. அதெல்லாம் கூட இம்பார்ட்டன்ட்டே இல்லை ஜெகநாதன். என்னை பொறுத்த மட்டில் narendramodi இந்திய மக்கள் நூத்தி நாற்பது கோடி பேருக்கு நான் ஜவாப்தாரி எடுத்து, அதாவது என்னுடைய இதை எடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொண்டு நான் கடமையா செய்தேன், ராணுவத்திற்கு முழு சுதந்திரத்தை கொடுத்தேன். அதில் அவர் கூறியிருக்கிறாரே, உளவுத்துறைக்கு பாராட்டி இருக்கிறார். காரணம் என்ன என்று கேட்டால் உளவுத்துறைக்கு அதான் உண்மை மெயின். இவ்வளோ ஸ்ட்ராட்டஜிக்கா கரெக்டா பை முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அடிக்கணும்னா இருக்கக்கூடிய டெக்னாலஜி, சயின்டிஸ்ட், ராணுவம், உளவுத்துறை அனைத்துக்கும் அவர் தலை வணங்கினார் என்றால் அதுதான் முக்கிய narendramodi உணர்த்தும் உண்மை என்று நான் நினைக்கிறேன். காரணம், அவர் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தான் சுப்ரீம், அவர்களுக்கு நான் விடை தர வேண்டும் என்று தான் நேற்று பேசினார், இன்றும் பேசியிருக்கிறார். அதுதான் ஒரு தீவிரவாதத்தை அகற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய முக்கியமான கொள்கை ஜெகநாதன்.
நிச்சயமா நீங்க சொன்னதே போல ஒரு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் நீளம் இருக்கக்கூடிய ஏர் ஸ்ட்ரிப்பை ரொம்ப அக்யூரேட்டா அடிக்கிறது அப்படிங்கிறது இன்டெலிஜென்ஸ் பிளஸ் இந்த வார் அக்யூரசி ரெண்டுமே சேர்ந்து நடந்திருக்கிறது அப்படிங்கறத பாக்குறோம். இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுடைய உறவு எப்படி இருக்கும்? டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்டர்ல நம்மளுடைய தயார் நிலை எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க ராஜகோபால்?
narendramodi இருக்கும் வரையில் பாகிஸ்தானுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாகத்தான் இருக்கும். இருபத்தி நாலு into seven into three sixty five தயார் நிலையில் இருக்கிறது ராணுவம். இன்று கூட சோபியான் என்ற இடத்தில் மூன்று தீவிரவாதிகள் உள்ளே வந்தார்கள், அவரை சுட்டுக் கொளுத்தியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் பாகிஸ்தான் இனி வரக்கூடிய நாட்களில் பஞ்சம் அதிகமாகும், உள்கட்சி சண்டை அதிகமாகும். உட்கட்சி நதி நீரை பற்றி தாங்கள் பேசினீர்கள். அந்த சிந்து ஐடபிள்யூடி பற்றி பேசும்போது உலக வங்கி தலைவர் பக்கா கூட சொல்லிட்டார், உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கிறதுன்னு. அந்த ஐ இந்த இண்டஸ் வாலியை பற்றி narendramodi மிக மிக தெளிவாக கூறிவிட்டார். எங்க கிட்ட இருந்து வருது, நீங்க டிஸ்கஷன் வரணும், டெரரிசத்தை குறிச்சுக்கோ நிறுத்திக்கோ, நாங்க தண்ணி தரோம். ஆக மொத்தம் எந்த எழுபத்தி ஐந்து வருடங்கள் இந்தியா சுதந்திரமான பிறகு முதல் முறையாக narendramodi யினுடைய உண்மையான பேச்சு என்ன என்று கேட்டால், இந்தியா பெரிய ஒரு தன்னுடைய கையில் இரண்டு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு விட்டது. ஒன்று இந்தியன் ஏர்போர்ஸ், இரண்டாவது பிஓகே. அதுதான் பிஜேபியினுடைய கோர் அஜெண்டா. நிறைவேற முடியாதது, அதை இது நிறைவேற்றி விடுவார்கள் என்பதுதான் பெரிய உண்மை ஜெகநாதன்.
நிச்சயமா பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்டெடுப்பதுதான் இந்த அரசாங்கத்தின் நோக்கமாக இருக்கும் அப்படிங்கிறது பிரதமருடைய பேச்சிலும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சீஸ்ஃபயரை பொறுத்த வரைக்கும் இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையானதாக இருக்கும்? தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம், பாகிஸ்தான் பலமுறை போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தை மீறி செயல்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய சூழ்நிலையில இப்ப இந்த சீஸ்ஃபயர் எந்த அளவுக்கு தொடரும்னு நினைக்கிறீங்க? நம்முடைய ராணுவ நடவடிக்கை எப்படி?
முதல் விஷயம், சீஸ்ஃபயரே கிடையாதுங்கிறத பிரதமரே சொல்லியிருக்கிறார்.
பாஸ்.
இது வந்து ஒரு தற்காலிக இடைநிறுத்தம் தான். முதல்ல நம்மளோட பார்வையில சீஸ்ஃபயர் கிடையாது, பாகிஸ்தான் பார்வையில சீஸ்ஃபயர் அப்படி வச்சுக்கலாம். ஆனால் திரும்ப அவங்க வாலாட்டினால் ஆபரேஷன் சிந்தூர் டூ தொடரும், அதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதனால இனிமேல் பாதிப்பு இல்லாமல் பாகிஸ்தான் தப்பிக்க வேண்டும் என்றால் அது அணுகுமுறை எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்தது, அது எப்படி நடந்து கொள்ளுகிறது என்பதை பொறுத்தது.
ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு பிறகு இப்ப நாம ரொம்ப அலர்ட் ஆகி இருக்கிறோம். நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் ரொம்ப பிரமாதமாக இருக்கின்றன. இதை இன்னும் அட்வான்ஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு. இப்ப நேற்றைக்கு இஸ்ரோவுடைய தலைவர் சொல்லி இருக்கிறார், பாகிஸ்தானை கண்காணிப்பதற்கு மட்டும் பத்து உளவு செயற்கைக்கோளை நாங்கள் இயக்கி வருகிறோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கண்காணிச்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை அவர் சொல்லி இருக்கிறார்.
நிச்சயம்
இப்படி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால போர்க்கலையிலையும் இராணுவ துறையிலையும் ஒரு புதிய வல்லமையாக இந்தியா மிளிர்ந்து வருகிறது. இது எதிர்காலத்துல டிஃபென்ஸ் எக்கானமிக்கு கொண்டு போய்விடும். இது வெறும் டிஃபென்ஸ் போருங்கிறது மட்டும் இல்ல, அதை தாண்டி டிஃபென்ஸ் எக்கானமி.
நிச்சயமா.
அது இப்ப ஆகாஷுக்கு டிமாண்ட் இதே போல. சோ இந்த கான்ஃபிளிக்ட் மூலமா நாம நம்முடைய வல்லமையை நிரூபித்ததன் மூலமாக நாம் நம் நாட்டுக்குள்ளே உற்பத்தி செய்த தளவாடங்களுடைய தரத்தையும் வலிமையும் நாம் நிரூபித்திருக்கிறோம். அதனால இது பொருளாதாரத்துக்கும் வழிவகுக்கக்கூடியது.
நிச்சயமா. நம்ம இந்த இந்த தாக்குதல் சம்பவத்தை தாண்டி பார்க்கும்போது இந்த ஒட்டுமொத்த சுற்றி வளைப்பு, அதாவது இந்த இன்னைக்கு காலையில கூட ஒரு எழுபது வெளிநாட்டு தூதர்களை வெளிநாட்டு அதிகாரிகளை அழைத்து நம்மளுடைய நிலைப்பாட்டை குறித்து நம்ம ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் உட்பட பல அதிகாரிகள் ஒரு பிரீஃபிங் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனால் இதே சமயத்துல ஐஎம்எஃப்ல இருந்து ஒரு பெரிய தொகை பாகிஸ்தானுக்கு கணிசமான தொகை அவர்கள் கடன் கொடுப்பதற்கும் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி எப்படி பார்க்கிறது பாகிஸ்தானை? பொதுவா வெஸ்டர்ன் மீடியாக்கள் எல்லாம் மேற்குலக நாடுகள் எல்லாம் இந்த பிரச்சனையை வேறு விதமாக அணுகுகிறார்கள் அப்படிங்கிறது பாரம்பரியமாக இருந்து வந்த நிலையில இன்னைக்கு அந்த பிரச்சனையை அவர்கள் எவ்வாறு பார்க்கிறார்கள்? உங்களுடைய க்ளோசிங் ரிமார்க்ஸ் ராஜகோபால்.
என்னுடைய க்ளோசிங் ரிமார்க், பிரைம் மினிஸ்டர் அதுக்கு தக்க பதிலை கொடுப்பார். நாம் அந்த கடன் கொடுப்பதை எதிர்த்தோம். அதற்காகத்தான் பதினைந்து மெம்பர் உள்ள அந்த ஐஎம்எஃப் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர்ஸ் போர்டுக்கு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அங்கு இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் இந்தியாவிலிருந்து பிரீஃபிங் நடந்துட்டு இருக்குங்க ஜெகநாத் ஜெகநாத். இருப்பினும் ஒரே ஒரு கருத்து, narendramodi கண்டிப்பாக ஐஎம்எஃப்க்கும் சரி வேர்ல்டு பேங்க்குக்கும் சரி நேற்று பேசிய உரையிலிருந்து அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். பேசாததை பேசி காண்பித்து உண்மையை தெரிவித்தார். கடைசியாக நான் சொல்லி முடிக்கிறேன். பாகிஸ்தான்ல சொன்னாங்க ஜீரம், அதாவது இந்த இண்டஸ் வார்டு வந்து நாங்க போர் தொடப்போம்னு சொல்லிட்டு அதே ஆளுங்க சீஸ் பயருக்கு வராங்க பாத்துங்க. காரணம் முதுகெலும்பு முதுகெலும்பை உடைச்சு எடுத்தார் narendramodi. அதுதான் காரணம். பயங்கரவாதிகளை எடுத்து பயங்கரவாதிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ராணுவத்தையும் இரண்டுமே கட்டமைத்தார் இரண்டே நாட்களில் இருபது நிமிடங்களில். அதுதான் பிரதமருடைய உண்மை. இருபது நிமிடத்தில் சாதனை செய்தது narendramodi, அவருக்கு உதவி செய்தது இந்திய ராணுவம்.
நிச்சயமா. நன்றி ராஜகோபால். உங்களுடைய நிறைவு கருத்து சுருக்கமாக.
அதாவது ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது இந்திய ராணுவ வலிமையின் மிக உச்சகட்டமான ஒரு அடுத்த கட்டம். எழுபத்தி ஒண்ணுல ஒரு தடவை நிரூபிச்சோம். அப்ப பாகிஸ்தானே இரண்டானது, பங்களாதேஷ் உருவானது. அதற்கப்புறம் நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல், இந்த பாய்ச்சல் நிற்காது, தொடர்.
நிச்சயமாக. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு இருவருக்கும் மிக்க நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.